Hi உயிர்களே, எல்லாருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி எல்லோரும் பண்ணுறது தான், எப்பயும் பண்ணுறது தான், வருஷம் வருஷம் பண்ணுறது தான். So happy birthday to you all. மொக்க ஜோக்கு தான், ஆனால் இது காலங்காலமாக சம்பிரதாயமாக ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நீங்கள் எனக்கு திட்டுவீங்க, என்னையும் திட்டிக்கோங்க. இல்லை நீங்கள் எங்களை என்னையும் நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க, நோ இஷ்யூ. ஸோ உங்களுக்கே தெரியும், ட்ரெஸ் எடுப்போம் செய்வோம். ஆனால் வந்து அந்த தைக்கிறது பார்த்தீங்கன்னா டெட்லைனில் தைப்போம். எப்போனா இன்றைக்கி பொங்கலாக இருக்கும், இன்றைக்கி காலைல போய் இது வந்து டைலர் கிட்ட வந்து சண்டை போட்டு வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி பிரியா வாங்கினா.
ஆ இல்ல வேண்டாம், இனி போய் குளிக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஜஸ்ட் ஆயிட்டு
பாத்துருக்கலையா தங்க நீ? பாக்கலையா?
கோலத்தை ஒரு அலங்கோலம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. யார் பண்ணான்னா first accused, second accused,
இதான் ஃபர்ஸ்ட்.
third accused.
அதான் தேர்ட்.
ஏன்னா இவங்கெல்லாம் மேக் பண்ணவங்க, இவங்கெல்லாம் கலைச்சவங்க.
என்ன சார்?
இந்த கோலத்தை.
சார் நான் தான் கஷ்டப்பட்டு போட்டேன் தெரியுமா?
ஆ வா, நைஸ் ஜோக்கு. போ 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 போ, ஓடு ஓடு ஓடு. கிளம்பிட்டோங்க. அதி பாப்பா, ஏய் அதி மக்கள் எங்கே இருக்காங்க? ஒருத்தர், ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர்.
நான் என்ன பண்ணும்?
குறுக்கு அந்த கௌசிக் வந்தா அந்த மாதிரி வந்தானா?
அறிவா
கௌசிக் ஓட்ட ஆயிட்டா?
அது தவிர வேற ஏதாவது பேசு. வேற தெரியாது தானே?
அது என்ன பண்ற?
இது இதுக்கு
ஆ சரி, எங்க திரும்பி திரும்பி.
இன்னொரு வச்சிருக்க. பெருசுமா போயாச்சு. கண்ணான் ஆஃப் பண்ணி கொடுத்துட்டா எப்படி வரும்?
ஆ, நான் தூக்குறேன்.
பகலா பகல் பகலா பகல்.
ஆ, அமித்ரா, ஏய்.
அறிவு எல்லாரும் பண்றாங்க.
ஏன் நீ பண்ணு போய் எடுக்கலாம். அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது, போய் எடு. என்ன எடுக்க சொல்ற? நான் எடுக்க மாட்டேன்னு தெரியும். ஆ பிரியா, இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண பிடிக்காது பிரியா. இப்போ அவன் அவன் மட்டும் எடுக்கிட்டு என்ன ஆகிறான்னு மட்டும் பாரு அவன் இப்போ.
போய் மாட்டுக்கு கொடுங்க சாப்பாட்டை. வாங்க
சாப்பிடுவாங்களா அவன்?
ஒரு வாய் ஃபர்ஸ்ட் மாமா. உங்க பர்த்டே தானே? ஏதோ சைலண்டா இருக்கீங்க. வாயில வச்சா சரி. மாமா மாமா ஒரு ரவுண்டு உள்ள போங்க.
உள்ள எங்க போறீங்க?
மாமா உள்ள போங்க, இது கொஞ்சம் மீதி இருக்கு. பொங்கலா பொங்கல் சொல்லணும்.
ஆமா.